அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. கர்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ஏற்கனவே பேசின ஒரு விஷயம். எல்லா மக்களுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதோடைய முக்கியத்துவத்தை கருதி திரும்பவும் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான அடுத்த ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் வந்ததுக்கு காரணம், இந்த நட்சத்திரங்களில் வந்து சில முக்கியமான கிரகங்கள் வந்து கோச்சார ரீதியாக நகர்வுகள் வரும்போது ஸ்டாண்டர்டாக உட்காந்தாலும் பிரச்சனை தான். ஸ்டாண்டர்டாக உட்காந்து அதோடைய திசை புத்தி அந்தரங்கள் வரும்போது பிரச்சனை கொடுக்கும். அது வரைக்கும் வந்து என்ன சொன்னால் கொடுக்காது. அப்போ அந்த கர்ம நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகங்கள் உட்கார்ந்து விட்டது, தசை நடக்குதுன்னா கொஞ்சம் பாதிப்பு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதற்கடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கோச்சார ரீதியாக சில நேரங்களில் வந்து இந்த கட்டங்களில் இப்படி வந்து சூரியன் ஒரு மாச கிரகம், சந்திரன் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ரவுண்ட் அடிக்கிற கிரகம், மூணு நாளைக்கு ஒருக்க வந்து ரவுண்ட் அடிக்கிற கிரகம், செவ்வாயெல்லாம் கொஞ்சம் நாளிலுக்கும், அதே சமயத்தில் வந்து ராகு கேது இதெல்லாம் இருக்கும்போது நம்ம நம்மளுக்கு வந்து பெரிய மன உளைச்சல்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இதற்கு தீர்வு அப்படிங்கிற ஒன்று வந்து தானம்தான். நீங்கள் தானம் பண்ண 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 அந்த கர்ம பலாபலன் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு வேலையை செய்யும். உண்மையாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நமக்கு வந்து நம்பிக்கை அதிகமாகும். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நம்பிக்கை அதிகமாகும். ஆமாம், ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா இது வந்து ஒரு கமர்ஷியல் கிடையாது. இப்போ ஒரு பத்து ரூபா கொடுத்தா ஒரு டீ கொடுக்குறான், அது கமர்ஷியல். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்றை செய்தால் உடனே நடக்கும் என்பது வந்து நம்பிக்கை வேண்டும், நம்பிக்கை வேண்டும். இன்றைக்கி அமாவாசை ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாக செய்ய முடியாத சூழ்நிலை, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ரொம்ப நாள் கழித்து வந்து என்ன சொன்ன, ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குது அந்த வேலையை செஞ்சு, அமாவாசை அன்னைக்கு ஒரு வேலை செய்யணும். அதை வந்து ஒரு தனியாக வந்து மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல செய்யணும். அப்போ அதற்குண்டான செலவு எவ்வளோன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான். ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது.
அப்போ செய்து முடித்தவுடன் செய்து முடிச்சுட்டு என்ன சொல்லலாம்னா, ஒரு மன திருப்தி மட்டும் ஏற்பட்டது. நான் தான் என்ன செஞ்சேன், செஞ்சு முடித்தோம். அப்போ அந்த மன திருப்தி என்பது நம்மளுடைய நம்பிக்கை. சாயந்தரத்துக்குள்ளே நம்மளுடைய ஒரு தேவை பூர்த்தியாச்சு. இதுதான் இந்த முன்னோர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம். அந்த வீடியோலாம் உங்களுக்கு முன்னே போட்டிருக்கேன், இன்றைக்கு நான் போட முடிஞ்சால் போடுறேன். அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்துட்டுன்னா அது வந்து கர்ம நட்சத்திரம் அப்படிங்கும்போது அங்கே கேதுவும் கேது கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் கிரகம் அசுவதி நட்சத்திரத்துடைய தோஷம் சூரியன். அப்போ என்ன சொன்னான்னா, நீங்கள் எப்பயுமே இந்த அசுவதி நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் கோச்சார ரீதியாக போகும்போது அது உங்களுடைய முக்கியமான கிரகமாக இருந்தால் எல்லாமே ஒம்போதுமே வந்து ஒம்பது பன்னெண்டு ஆதிபத்தியமுடைய கட்டங்களுக்கு பொறுப்பாகிற ஒரு கிரகமாக வருகின்ற காரணத்தினால நம்ம முந்திரி தானம் பண்ணணும், திங்கக்கூடாது. அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருக்கும்போது மிருகசீரிட நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கும்போது நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அங்கே செவ்வாய் வந்து குரு செவ்வாய் குரு சாபம் பெற்றனா அப்போ தேங்காய் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னோன்னா திருவாதிரை. திருவாதிரையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் இருந்துட்டாச்சுன்னா கண்டிப்பாக வாழைப்பழம் தானம் பண்ணணும். ஏன்னா அங்கே சுக்கிரனால் உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஒரு கிரகம் இருந்துட்டாலும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் நம்ம வாழைப்பழம் தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா ஆயிலியத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அப்போ ஆயிலியத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து புதனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய தோஷம். அப்போ முருங்கைக்கீரையோ காயோ நம்ம வந்து தானம் பண்ணணும். பண்ணினால் அதோடைய தாக்கங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். பூர நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் ஸ்டாண்டர்டாக இருந்துருச்சு அப்படின்னு வந்து சொன்னான்னா அங்கே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மங்களக்காரன் ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை இம்சப்படுத்திக்கிட்டு தான் இருப்பான். அதனால் எலுமிச்சம் பழமும் எலுமிச்சம் சாதமும் தானம் பண்ணணும். தயவு செய்து சாப்பிட்றாதீங்க. அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அங்கே வந்து என்ன சந்திரன் ப்ளஸ் குருவாயிரும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரம் குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிறதுனால ஆரஞ்சு பழம் வந்து தானம் பண்ணணும். தயவுசெய்து சாப்பிட்றாதீங்க. அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் செவ்வாய், செவ்வாயுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய தோஷம். அதனால் வந்து சாத்துக்குடி அல்லது பப்பாளி வந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும், சாப்பிடக்கூடாது. அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அனுசம் வந்து சனியோடைய நட்சத்திரம். எப்போ இருந்தாலும் தகப்பன் இருந்தால் தகப்பனுக்கு பிரச்சனை, தகப்பன் இல்லைன்னா இந்த அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் குழந்தைகளால் இவர் இம்சைப்படுவார் அல்லது மனைவியால் இம்சப்படுவார். அப்போ என்ன சார், பனைப்பொருள்கள் என்று சொல்லக்கூடிய கருப்பட்டி தயவு செய்து நீங்கள் இந்த சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் அனுசத்திலிருந்து கிரகம்னா கருப்பட்டி வந்து ஒரு வட்டு என்ன சொன்னால் வாரா வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை கருப்பட்டி ஒரு வட்டு என்ன சொன்னால் சனிக்கிழமை அல்லது ஞா சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து கருப்பட்டி வட்டு வந்து வாங்கி தானம் பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மூலம், புராணம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா கர்ம நட்சத்திரமாக சொல்லப்பட்டுள்ளது. உண்மைதான், பாதிப்புகள் இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா கொய்யாப்பழம், மூல நட்சத்திரத்துக்கு கொய்யாப்பழம் தானம் பண்ணுங்க, பூராட நட்சத்திரத்துக்கு காளான் தானம் பண்ணுங்க, உத்திராட நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரத்துக்கு என்ன சொன்னால் பலாப்பழம் தானம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் தானம் பண்ணணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னால் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அங்கே சனி தோஷம் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் தக்காளி சாதம் வந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் குருவோடைய நட்சத்திரம் சூரியனுடைய தோஷம், மாம்பழம் அல்லது மாசா பாட்டில் தானம் பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்ன ஒரு கிரகம் இருந்தால் சனி ப்ளஸ் சந்திரனாக மாறிவிடும். அப்போ சனி ப்ளஸ் சந்திரனாக மாறி வந்து என்ன செய்யணும்னு தெரியும். சனி ப்ளஸ் சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் உட்கார்ந்து விட்டானோ விட்டால் என்ன சொன்னால் சந்திரனை தோஷமாக்கிடும். கண்டிப்பாக ஒரு பெரிய என்ன சொன்னா தனக்குத்தானே தெரிந்தே ஒரு தவறை செய்கின்ற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொண்டே இருக்கும். அதிலிருந்து மீள முடியாது. மீள முடியாமல் என்ன சொன்னான்னா ஒரு சந்தோஷம் ஒரு பெரிய வழி, ஒரு சந்தோஷம் ஒரு பெரிய வழி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும், அதுலேருந்து தப்பிக்கணும்னா பசும்பால் தானம் பண்ணணும், இல்லைன்னா அன்னாசி பழம் தானம் பண்ணணும். பண்ணி தப்பிக்கிறது. இதெல்லாம் மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் மூவாகும் போதும், இந்த நட்சத்திரங்களில் கிரகங்களிலிருந்து திசை நடத்தும் போதும், கோச்சார ரீதியாக கிரகங்கள் மூவாகும் போதும் திசை நடத்தும் போதும் என்ன சொன்னான்னா எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னா பாதிக்கப்படுகிறான் என்பது நூறு பெர்சன்ட் உண்மைதான். அப்போ நம்ம என்ன சொன்னோம், அந்த கர்ம நட்சத்திர கிரகம் கர்ம நட்சத்திர சாபம் பெற்ற கிரகம் நின்ற இடம் கண்டிப்பாக பாதிக்கும். கர்ம நட்சத்திர கிரகம் கர்ம நட்சத்திர சாபம் பெற்ற கிரகம் நின்ற இடம் பாதிக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இவைகளின் உணவை சாப்பிடக்கூடாது. இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, தானம் மட்டும்தான் செய்யணும். திசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ அந்த கர்ம நட்சத்திரமானால் அந்த உணவை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. எண்பது பெர்சன்ட் வந்து நம்ம தானம் பண்ணணும். தானம் பண்ணும்போது தலைக்கு வந்த ஒரு விஷயம் தலைப்பாகையோடு போகும். அது வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அது மனித பிறப்புடைய ஒரு அவலம் அவலம்தான் இந்த இது இருபத்தேழு நட்சத்திரத்தில் என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பதினாலு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்னு சொல்லிட்டான். அது உண்மைதான், அதில் இல்லாமல் இருக்காது, அதில் இல்லாமல் இரு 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 இருக்காது. அது கட அது விதி, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் மனிதன் வந்து அதற்கு தப்பிப்பதற்குண்டான வழியையும் அந்த முடிச்சை போட்டவனை அழி அவிழ்ப்பதற்கும் வழி சொல்லியிருக்கிறான். இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. அசுவதி, மிருகசீரிடம், திருவாதிரை, ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, அனுசம், மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், அதுக்கடுத்து பூரட்டாதி, அதுக்கடுத்து உத்திரட்டாதி. இந்த பதினாலு நட்சத்திரங்களும் கர்ம நட்சத்திரங்கள் என்பது உண்மைதான். இதில் கிரகம் இருந்து திசை நடத்தும் போது பிரச்சனை வருகிறது, அது வரைக்கும் பிரச்சனை வராது. அதே சமயத்தில் கோச்சார ரீதியாக இந்த நட்சத்திரங்களை கிரகங்கள் டச் பண்ணி அது அந்த இருக்க வேண்டிய காலங்களில் வந்து சில சலனங்களை கொடுக்கிறது, சில பிரச்சனைகளை கொடுக்கிறது. இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மைதான். அதில் மாற்றமெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. அப்போ அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா அதற்குண்டான உணவை அதற்குண்டான பழங்களை நீங்கள் தானம் பண்ணிவிட்டு கம்முன்னு இருங்க. எப்படி வந்து என்ன சொன்னேன்னா சில விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு பொறுமையாக இருந்தோம்னா அதை அப்படியே ரேட்டிஃபிகேஷன் ஆவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். அதனால் தயவு செய்து ரொம்ப சாதாரணமான பொருட்கள் தான் நம்ம வந்து என்ன சொன்ன கேஷுவலாக வந்து என்ன சொன்னான்னா மனம் நினைத்து பார்க்க நினைச்சு பார்த்துட்டு இந்த கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற சிந்தனை பண்ணிங்கன்னா இந்த கர்ம நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு நம்மளுடைய டச்சபிலிட்டியில் இருக்கும். அந்த டச்சபிலிட்டியில் இருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் மாற்றி அமைச்சுக்கிடணும். மாற்றி அமைச்சு கொண்டால் நீங்கள் வெற்றியாளராக மாறுவதற்குண்டான வாய்ப்புண்டு, தோல்வி அடைய மாட்டீங்க. அதனால் இந்த கர்ம நட்சத்திரத்தில் கிரகம் உட்கார்ந்து இருந்தது என்று சொன்னால், தற்சமயத்தில் வந்து கோச்சாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா கிரகங்கள் அந்த மாதிரி இருந்தது என்று சொன்னால், கோச்சாரத்துலேயும் மூவிங் வந்து நடந்துக்கிட்டு தானே இருக்குது, அதில் இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் இருக்கும். உடனே இந்த பொருள்கள், இதுக்குண்டான பொருள்களை தானம் பண்ணுங்க.
தானம் பண்ணிங்கன்னா ஒரு கோயிலில் கீழே வந்து என்ன சொன்னால் அந்த பொருளை வச்சுட்டு வாங்க, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா பெரிய போராட்டத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அதில் எந்தவித மாற்றங்களும் கிடையாது, பிரச்சனைகளும் வராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.